சிவனின் சக்தி வாய்ந்த ஆறு மந்திரங்களில் முதல் மந்திரம் பஞ்சாட்சார சிவமந்திரம். ஓம் நமச்சிவாயா. சிவனை வழிபடுவதற்கு உரிய எளிமையாக அனைவரும் அறிந்த மந்திரம் இது. சிவனை உன்னை வணங்குகிறேன் என்பதே இதன் பொருள். இதை தினமும் 108 முறை உச்சரிக்க மனம் தெளிவடைந்து சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இரண்டாவது மந்திரம் ருத்ர மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரம் சிவனின் அருளை பெற்று தருவதுடன் நம்முடைய அனைத்து விதமான விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடியதாகும். மூன்றாவது மந்திரம் சிவகாயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். நம் அனைவரின் நம்பிக்கையின்படி மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இந்த சிவகாயத்ரி மந்திரமும் அதீத சக்தி படைத்ததாகும். இது மன அமைதியும் சிவனின் அருளையும் பெறக்கூடியதாகும். சிவ தியான மந்திரம். கர சரண க்ரூதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்வரவண நயனஜம் வா மானஜம் வா பராதம் விகிதம் அவிகிதம் வா ஸ்வர்ணமே ஸ்வர்மஸ்ய மஸ்வா ஜெய ஜெய கர்ணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. ஒருவர் செய்த அனைத்து பாவங்களிலிருந்து அவரை விடுவிக்க வேண்டி இறைவனிடம் கேட்பதே இந்த மந்திர பொருள். இந்த மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தால் அனைத்து பாவங்களும் நீங்கி நன்மை கிடைக்கும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் த்ரயம் யாஜமகே ஸ்ரீகந்திரம் புஷ்டிவர்த்தனம் மிவ பந்தானம் ப்ரூம்தயோருமூஷிக
உர்வ மாம்ருதாத்.
இந்த மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தால் யமபயம் நீங்கும், நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் பெருகும். குடும்பத்தில் உள்ளவர்களையும் எந்த நோயும் அண்டாது. ஏகதச ருத்ர மந்திரம். ஏகதச ருத்ர மந்திரம் என்பது 11 விதமான மந்திரங்களை கொண்டது. மகா சிவராத்திரி அன்றோ அல்லது மகா ருத்ர யாகத்தின் போதோ இந்த 11 விதமான மந்திரங்களை சொல்வது உலக நன்மையை ஏற்படுத்தும். இந்த ஒவ்வொரு மந்திரமும் ஒரு மாதம் சிவ வழிபாடு செய்த பலனை தரக்கூடியதாகும். ஒரு மந்திரத்தை மட்டுமே அல்லது 11 மந்திரத்தையோ தொடர்ந்து சொல்ல நல்ல பலன் கிடைக்கும். ஓம் ஹம் ஹம் சத்ரு ஸ்தம்பனாய ஹம் ஹம் ஓம் பத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வ மாங்கல்ய பிங்கலாய ஓம் நமக. ஓம் I'm I'm மனோவந்திஷ்ட சித்தாய I'm I'm ஓம். ஓம் ருத்ராய ரோக ரோக நமஷாய அகாஷ ஷாம் ராம் ஓம் நமக.
ஓம் ஸ்ரீம் க்ரீம்
சம் சம் க்ரீம் ஸ்ரீம் சங்கரஸ்நாய நமக. ஓம் ஓம் க்ரீம் க்ரீம் சபல்யாய சித்தாய ஓம் நமக. ஓம் ஸ்ரீம் பம் சௌ பாலவர்த்தனாய பாலேஸ்வராய ருத்ராய போற்றி ஓம். ஓம் கரம் ஹ்ரீம் ஹம் சமஸ்த காரதோஷ விநாசாய ஓம். ஓம் ஹம் க்ளம் க்ளம் க்ரம் கௌம் கம் ஓம் நமக. ஓம் சும் ஷண்டீஸ்வராய தேஜஸாய சும் ஓம் பூத் ஓம் பத் பவத் பவாய சம்பவாய இஸ்தய தர்ஷன ஓம் சம் ஓம் நமக.
அனைவருக்கும் நன்றி.